எல்லா பகுதியிலுமே வந்து இந்த Vijay மக்கள் இயக்கத்துல வந்து அருண்ராஜ் ஒருத்தர் வந்து துப்புரவு பணியாளர்லாம் குப்பை எடுக்கலையா, டிச்சு வரலையா அப்படின்னு மிரட்டிட்டே இருந்தாரு. அவர் யார் வந்து ஒவ்வொரு வார்டா வந்து இப்படி மிரட்டுறதுக்கு அவர் யாரு?
நான் வந்து ஒரு அவர் ஒரு மக்கள் பிரதிநிதியா எல்லா பக்கமும் இதே மாதிரிதான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கவர்மெண்டால அறிவிக்கப்பட்ட நகராட்சி, சிறப்பு நகராட்சியான தமிழ்நாடு கவர்மெண்டால அறிவிக்கப்பட்ட நகராட்சி. அவர் எப்ப வந்து பார்த்திருக்கிறாரு? ஒவ்வொரு விழா காலங்களிலும் திருவிழா, மாரியம்மன் பண்டிகை, ஓங்கலியம்மன் பண்டிகை, நம்ம தூய்மை பணியாளர்கள் எவ்வளவு சுத்தமா ஓய்வு இரவு பகல் பார்க்காம செய்யறாங்க, வேலை செய்யறாங்க. அவர் வந்து நேற்று வந்து நம்ம அதிகாரிகளை மிரட்டுறாரு. அது என்ன நீங்க வந்து கண்டிப்பா தக்க நடவடிக்கை எடுக்கிறாங்க.
கட்சி பாகுபாடும் இல்லாமல் அனைத்து வார்டுகளுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் போய் சென்று பார்த்து காலையிலிருந்து இரவு வரை நம்ம அந்த ஒர்க்கை வந்து களத்துல பன்னெண்டு உறுப்பினர்கள் இருந்து அவர்களது பணிகளை செஞ்சுட்டு இருக்காரு. இவர் ஒவ்வொரு வார்டுக்குள்ளேயும் உள்ள போய் மக்களை வந்து நம்ம அதிகாரிகளை கேட்கறது, இங்க இருக்கிற நம்ம அதிகாரிகள்கிட்ட பேசுறது. இதோட மட்டும் இல்லாமல் நேற்றைய முன்னைய நாள் எனக்கு போன் பண்ணி ஒரு ப்ராப்ளம் இருக்கிறத பத்தி, சாணார்பாளையத்துல இருக்க பிரச்சனையை பத்தி பேசுறாரு. இவர் வந்து உண்மையாகவே வந்து இவருக்கு நம்ம எதுவும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
அவருக்கு தெரியுங்க மேடம், உங்களுக்கு சிறப்பு நகராட்சியானது தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் உங்களுக்கு தெரியுங்க கவர்மெண்டால.
சிறப்பு இல்ல, இன்னைக்கு ஒவ்வொரு வார்டிலும் எடுத்துக்கிட்டோம்னா அந்த வார்டுக்கு நகர்மன்ற உறுப்பினர்னு ஒரு மக்கள் பிரதிநிதி இருந்து மக்களோட வேலைகளை செய்து கொடுத்துட்டு இருக்காரு. இவர் சும்மா இந்த வரப்போற அந்த எலெக்ஷன் நோக்கத்துல வந்து உள்ளுக்குள்ள போது அதுக்கு ஒரு 10 மக்கள் கூடுனாங்கன்னா அவங்கள வச்சு இது வலிக்கல இது வலிக்கலன்னு கேக்குறாரு. சார், இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கும் ஆணையருக்கும் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு அரசியல் நோக்கத்தோடு தனியான ஒரு நபர் வந்து இங்க வந்து அதிகாரிகளையோ யாரையோ நம்ம கிட்ட வேலை செய்யற பணியாளர்களையோ அவங்கள பேசுறதுக்கு அவருக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது சார். இத வந்து நீங்க வந்து எல்லா நம்மளோட அதிகாரிகள் யாருக்கும் எந்த ஒரு இது வந்தாலும் இதுக்கு உடனடியாக நீங்க கேஸ் கொடுக்கணும் இந்த பிரச்சனை. அதே போல நம்மளுடைய துப்புரவு பணியாளர்களை கூப்பிட்டு அவங்க பேசக்கூடாது. இன்னைக்கு துப்புரவு பணியாளர்களையும் எல்லாரையும் வேலை வாங்குறதுக்கு தான் மக்கள் பிரதிநிதிகளாகிய நகர்மன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. மக்கள் குறைகளை வந்து ஒவ்வொரு மாதங்களும் இவ்வளவு நேரம் கூட்டம் நடத்தி நம்ம பேசி சரி பண்ணி வச்சுட்டு வரோம். இவர் புதுசா எங்க இருந்தோ முளைச்சு வந்து திடீர்னு வார்டு வார்டா போயிட்டு நகர்மன்ற உறுப்பினர்களுக்கு கால் பண்றது, கடைசியா இப்ப நகர்மன்ற தலைவராகிய எனக்கு பண்ணி சில டீடைல்ஸ் எல்லாம் வேணும்னு கேட்டாரு. எந்த டீடைல்ஸ் வேணாலும் நகராட்சி அணுகி வாங்கிக்க சொல்லியும் சொல்லி நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன டீடைல்ஸ், எங்க எப்படி போகணும், தண்ணி எப்படி போகணும், கிரேடியன்ட் எங்க இருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாம் எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு இன்னைக்கு 4 வருஷமா கழக தலைவரது ஆட்சியில திருச்செங்கோடு நகரத்துல இந்த 10 வருஷத்துல இல்லாத அத்தனை விஷயங்களை செய்து கொடுத்து இன்னைக்கு இந்த ஒரு நகராட்சியை சிறப்பு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தி இருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இங்க வந்து ஒவ்வொரு கவுன்சிலர் பண்ற ஒர்க்கை இவர் யாரோ உள்ள பூந்து நடுவில் இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இதற்கெல்லாம் அப்புறம் நாங்க வந்து கண்டிப்பாக இது வந்து நம்ம போலீஸ் இந்த ரீதியாக தான் ஏதாவது துன்புறுத்தல்கள் ஏற்பட்டால் இதற்கு நாங்க விடை காணுவோம். இந்த நகராட்சியில இருக்க எந்த அலுவலரையோ பணியாளர்களையோ மிரட்டக்கூடியவோ அதிகார தோரணையில் அவர் ஏதோ ஒரு பதவி எப்பொழுதோ வகித்திருந்திருக்கலாம், அதற்காக இங்க வந்து கேட்கறதுக்கு அவருக்கு எந்த ரைட்ஸும் இல்லைங்கிறத எல்லா நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பாகவும் இந்த மன்றத்தின் வாயிலாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகாரிகளை கூப்பிட்டு பேசினதுக்கு அதுக்கு நாங்க உடனே பதிலடி கொடுத்துட்டோம். நீங்க அதிகாரிகளாக இருந்தாலும் அந்த இடத்துல என்ன நம்ம பண்றோங்கிறத நீங்க தெளிவா சொல்லுங்க. யாருக்காகவும் எதற்காகவும் நம்ம அஞ்ச வேண்டிய நிலையில இல்லை. இல்லையோ யாரையும் மிரட்ட வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை என்பதை இந்த மன்றத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.